சென்னை பெருநகர மாநகராட்சிக்குட்பட்ட 109வது வார்டு பகுதியில் மழலையர் பள்ளியை புதுப்பிக்கும் பணி நடைபெற்றது. சென்னை பெருநகர மாநகராட்சிக்குட்பட்ட 109வது வார்டில் மழலையர் பள்ளி புதுப்பிக்கும் பணி மாமன்ற உறுப்பினர் திருமதி சுகன்யா செல்வம் அவர்கள் தலைமையில் பூஜை நடைபெற்றது. மேலும் 109வது வார்டில் குழந்தைகள் படிப்பதற்கான மும்முயற்சியை திருமதி சுகன்யா செல்வம் அவர்கள் எடுத்து வருவதாகவும் அப்பகுதியில் உள்ள அனைத்து பள்ளிகளையும் சீரமைக்கப்பட்டு மாணவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் தான் செய்து தர தயாராக உள்ளதாகவும் மாணவர்கள் எதிர்காலத்தில் வளர்ச்சி அடைய வேண்டும் அதேபோன்று முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் கண்ட கனவு நனவாக்குகின்ற வகையில் மாணவர்கள் உறுதியாக செயல்பட வேண்டும் என கூறினார். மேலும் இந்த பகுதியில் உள்ள மழைநீர் குறித்து மழைக்காலங்களில் நீர் தேங்குவதற்கான எந்த பாதிப்பும் இல்லாமல் மாநகராட்சி அதிகாரியுடன் இணைந்து அப்பிரச்சினைக்கு தீர்வு காணப்படும் என்றும் மேலும் இப்பகுதியில் உள்ள அம்மா உணவகத்தில் மாநகராட்சி அதிகாரியுடன் ஆய்வு மேற்கொண்டார். அங்குள்ள பிரச்சினைகளை கேட்டறிந்து தரமான உணவு வழங்கப்பட வேண்டும் என அறிவுறுத்தினார். மேலும் இன்பராஜபுரம் கெனால் தண்ணீர் போக வழியில்லாமல் பொதுமக்கள் புகார் தெரிவிக்கும் நிலையில் உடனடியாக மாமன்ற உறுப்பினர் திருமதி சுகன்யா செல்வம் அவர்கள் நடவடிக்கை எடுத்து சரி செய்யப்பட்டது. மக்களை தேடி மருத்துவம் என்ற திட்டத்தில் மருத்துவர்கள் நேரில் சென்று அவர்களுக்கு தேவையான மருந்துகள் வழங்கப்படுகிறதா என மாமன்ற உறுப்பினர் திருமதி சுகன்யா செல்வம் அவர்கள் தொலைபேசி மூலம் கேட்டறிந்தார்.
சபீதாவா நீங்கள்? ஆ, சாபிராவா? சின்னப்பா நகரில் இருக்கீங்களா? அம்மா வணக்கம், நான் கவுன்சிலர் பேசுகிறேன். உங்கள் ஏரியா கவுன்சிலர் சுகன்யா செல்வம் பேசுகிறேன். ஆமாம் அம்மா, உங்களுக்கு அந்த மக்களை தேடி மருத்துவத்துலேருந்து டேப்லெட்லாம் கொடுக்க வராங்களாம்மா?
மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்கின்ற ஒரு சிறந்த மாமன்ற உறுப்பினராக சுகன்யா செல்வம் விளங்குகிறார் என அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர். இந்நிகழ்வில் மாநகராட்சி அதிகாரிகள், காங்கிரஸ் கட்சியின் பகுதி தலைவர் கராத்தே செல்வம், காங்கிரஸ் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.